வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே. வெளியில் அமைதி, உள்ளுக்குள்ள புயல். விருச்சிக ராசிக்காரங்க வெளியில் ரொம்பவே அமைதியாக கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க. எல்லாருக்குமே எல்லாமே தெரியணும்னு விட மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கை, உங்கள் வலி, இது எல்லாமே உங்கள் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த மௌனத்துக்குள்ளே ஒரு புயல் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் யாரையாவது நம்பிட்டீங்க அப்படின்னா முழுசாவே நம்புவீங்க. ஆனால் அந்த நம்பிக்கை உடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வலி சத்தமாக வெளியே வராது. அது ஆழமாக உள்ளுக்குள்ளேயே தங்கிரும். அந்த வலியோடு தான் நீங்கள் சிரிப்பீங்க, பேசுவீங்க, வாழுவீங்க. ஜோதிடத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு செவ்வாய் தான் அதிபதி. செவ்வாய் உங்களுக்கு தீவிரம் தருவான். அதனால் உங்கள் உணர்ச்சிகள் சாதாரணமாக இருக்காது. அன்பு இருந்தால் தீவிரமாக இருக்கும். கோபம் வந்தாலும் ரொம்பவே ஆழமாக இருக்கும். இப்போது உங்களுக்கு ஒரு உண்மை தோணும். என்ன அப்படின்னா, நீங்கள் பலவீனமானவங்க, ஆனால் அந்த பலம் எவ்வளவு காயப்பட்டிருக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. நம்பிக்கை உடைஞ்சிருச்சு அப்படின்னா உலகமே மாறிடும். விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். நீங்கள் யாரையாவது உங்கள் உலகத்து உலகத்துக்குள்ளே விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு முழு அணுகல். ஆனால் அந்த நம்பிக்கையை யாராவது தயன் தவறாகவே பயன்படுத்தினாங்க அப்படின்னா நீங்கள் உடனே கோவப்பட மாட்டீங்க. மெதுவாக உங்ககிட்ட இருந்து விலகக்கூடிய தன்மை உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அந்த விலகல் தான் ஆபத்தானது. ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் உள்ளுக்குள்ளே முடிவெடுத்துகிட்டே இருப்பீங்க. இவங்க இனி என் வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு அந்த முடிவு மாற்றவே முடியாததாக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மன்னிப்பு கொடுக்கலாம், ஆனால் எல்லாருக்குமே மன்னிப்பு மறுபடியும் அணுகல் தர வேண்டிய அவசியமே கிடையாது. அதை நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். பழைய வலியை மறக்க, அதாவது வலியை மறக்க முடியாத மனசு அப்படின்னு கூட சொல்லலாம் உங்களை. விருச்சிக ராசிக்காரங்க பழைய விஷயங்களை சீக்கிரமே மறக்க மாட்டீங்க. யார் என்ன சொன்னாங்க, எப்போ சொன்னாங்க, எப்போ என்ன நடந்துச்சு, எல்லாமே மனசில் உங்களுக்கு ஆழமாக பதிஞ்சிருக்கும். அந்த நினைவுகள் சில நேரம் உங்களுக்கு பலனை தரும், சில நேரம் உங்களை கட்டி போடும். இப்போது ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்கு கேதுவுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்குது. கேது அப்படிங்கிறது பழைய கர்மா, பழைய காயங்களை ரொம்பவே கிளப்புவார். அதனால தான் மனசு அதிகமாக சோர்வடைஞ்சு போயிடுது. ஆனால் இந்த காலகட்டம்தான் குணமடைகிறதுக்கான வாய்ப்பும் இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போது விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் விடுறது அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய பாடமாக இருக்கும். பழைய வலி, பழைய கோபம், இதை எல்லாமே பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடி நகர முடியாது.
விடுறது பலவீனம் இல்லை, அது உங்கள் மனசுக்கு கொடுக்குற ஒரு விடுதலை. மெதுவாக அந்த பழைய பாரம் குறையும், உங்கள் சுவாசமே லேசாக மாறும். இப்போது இந்த இதில் பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரங்க முழுக்க முழுக்க மாற மாட்டீங்க. ஆனால் உங்கள் உள்ளார்ந்த பாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இனிமே நீங்கள் யாரையுமே சோதிக்க மாட்டீங்க, உங்களை நீங்களே சோதிச்சுக்கவும் மாட்டீங்க. உறவுகளில் இனிமேல் நீங்கள் தெளிவாக இருக்கக்கூடிய காலமும் வந்துருச்சு. எல்லாருக்கும் எல்லாமா இருக்க மாட்டீங்க. உங்களை மதிக்கிறவங்க, உண்மையாக இருக்கிறவங்க, அவங்கக்கிட்ட மட்டும்தான் நீங்கள் உங்கள் உலகத்தை கதவை திறப்பீங்க. உங்களுடைய ஆழம்தான் உங்களுக்கு அழகு. ஆனால் அந்த ஆழத்தில் மூழ்கி போகாமல் இருக்கிறது அதை விட அழகு. விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் யாரையுமே முழுசாக நம்பலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிரந்தரமாக மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு தடவையா இல்லை பல தடவையா நம்பிக்கை உடைஞ்சிரும். நீங்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள்ளே எப்போதுமே ஒரு பாதுகாப்பு சுவர் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லாரையுமே ஒரு அளவுக்கு தான் உள்ளே விடுவீங்க. அந்த அளவை தாண்டி வந்தாங்க அப்படின்னா ரொம்ப சில பேர் தான். இந்த பழக்கம் உங்களை ரொம்பவே பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதே நேரம் தனிமையும் உங்களுக்கு கொண்டு வருது. இப்போது இந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வெளியில் அமைதியாக தெரியும், பெரிய சண்டை இல்லை, பெரிய சத்தமும் இல்லை. ஆனால் அந்த அமைதிக்குள்ளே ஒரு வெறுமை இருக்குது. முன்னாடி மாதிரி யாரையுமே நம்ப மாட்டீங்க. யாராவது தூரமாக போனாலும் சரின்னு சொல்லிட்டு விட்டுறீங்க. ஆனால் அந்த சரிக்கு பின்னாடி ஒரு பெரிய சோர்வும் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் சனியுடைய தாக்கம் சேரும். சனி உங்களை தனிமையிலே வைப்பார். ஆனால் அந்த தனிமை தண்டனை கிடையாது, அது உங்களுக்கு உங்களை உணர வைக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. உண்மையான மாற்றம் ஆரம்பிக்கும். எனக்கு என்ன வேணும், என்ன என்னை காயப்படுத்துது அப்படிங்கிற கேள்விக்கு நீங்கள் நேர்மையாகவே பதில் தேட ஆரம்பிப்பீங்க. முன்னாடி எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்ட நீங்கள் இப்போ எல்லாத்தையுமே ஏற்றுக்க மாட்டீங்க. உங்கள் எல்லை உங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த எல்லையை மீறினீங்க அப்படின்னா சத்தமே இல்லாமல் விலகுவீங்க. இந்த மாற்றம் யாருக்குமே பிடிக்காது. ஆனால் இது உங்களுடைய குணமடையும் கட்டாயம்னு கூட சொல்லலாம், ஒரு கட்டம்னு கூட சொல்லலாம். அன்பு அப்படிங்கிற பெயரில் இனி வரக்கூடிய வழியை வழி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுடைய அன்பு ரொம்பவே ஆழமானதாக இருக்குது. அதனால தான் சில பேர் உங்ககிட்ட பழகிறத ரொம்பவே விரும்புகிறாங்க. ஆனால் அந்த ஆழத்தையே சில பேர் அதிகமாக பயன்படுத்திக்கிறாங்க. இப்போது நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் இதுதான். அன்பு வலிக்கணும்னா அது அன்பே கிடையாது. இனிமே நீங்கள் அன்பு தர்றதுக்கு முன்னாடி மரியாதையாக இருக்கா, பாதுகாப்பாக இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பீங்க. உங்களுடைய மனசு நிம்மதியாக இல்லாத இடத்துல எவ்வளவு பழைய உறவாக இருந்தாலுமே நீங்கள் நிற்க மாட்டீங்க.
இப்போது விருச்சிக ராசிக்காரங்க உணர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் முன்பு மாதிரி இல்லையேன்னு அது இழப்பு இல்லை, அது வளர்ச்சி. நீங்கள் இன்னும் ஆழமாக தான் இருக்கீங்க. ஆனால் இப்போ அந்த ஆழம்தான் உங்களை மூழ்கடிக்குது. அது உங்களை வலிமையாக்கவும் நிறுத்துது. உறவுகள் குறையலாம், நட்பு வட்டம் சின்னதாக இருக்கலாம், ஆனால் மனசு அமைதியாக இருக்கும். இதுதான் உங்களுடைய உண்மையான வெற்றியாகவும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க மனசில் ஒன்று பதியணும் அப்படின்னா, எல்லாத்தையுமே தாங்கிறதுக்காக பிறந்தவங்க நீங்கள். இப்போ உங்களை காப்பாற்றவும் கற்றுக்கிட்டீங்க. அப்படி இருக்கும் பொழுது மொத்தமாகவே எப்படி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இவ்வளவு நாளாக இருந்ததை விட, எல்லாத்தையும் நம்பி இவ்வளோ நாளாக இருந்த விஷயங்களை விட எல்லாத்தையுமே உங்கள் மனசுக்குள்ளே விட்டீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் எல்லார்கிட்டேயுமே கரெக்டாக இருப்பீங்க, லெவலாக இருக்கக்கூடியவங்களாக தான் இருக்கீங்க. அப்படி இருந்துமே சில பேர் உங்களுடைய அன்பை வந்து பயன்படுத்திக்கக்கூடியவங்களாகவும் இருந்துகிட்ருக்காங்க. அது யார் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிலை வந்துடும். எதுவும் சரியாக நடக்குது அப்படின்னாலுமே இதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வருமா அப்படிங்கிற மனசு முன்னாடியே உங்களுக்கு எச்சரிக்கை பண்ண ஆரம்பிச்சிரும். இதுக்கு காரணம் இப்போ நடக்கிறது இல்லை, முன்னாடி நடந்தது, நம்பின இடத்துல அடிபட்டது, பாதுகாப்புன்னு நினச்ச இடத்துலையே விழுந்தது. இந்த அனுபவங்கள் தான் உங்களை எப்போதுமே எச்சரிக்கையாகவே வச்சுக்கிட்டு இருக்குது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூட மனசு முழுசாக விட மாட்டேங்குது. இதுவும் தற்காலிகம்தான் அப்படின்னு ஒரு குரல் உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவே சீக்கிரமாக கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உணர்ச்சிகளை வெளியே காட்டக்கூடாது அப்படிங்கிறத. ஆள அதாவது அழணும்னு தோணும், ஆனால் சிரிப்பீங்க. சொல்லணும்னு தோணும், ஆனால் மௌனமாக இருப்பீங்க. ஏன்னா ஒரு காலத்தில் உங்கள் உணர்ச்சிகளை யாரோ கேலி பண்ணியிருப்பாங்க, யாரோ தவறாக பயன்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க, எல்லாருக்குமே என் மனசு தேவையில்லை அப்படிங்கிறத புரிஞ்சிருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்க கோவப்பட்டால் அது சாதாரண கோவமே கிடையாது. ஆனால் நீண்ட நாளாக அடக்கி வச்ச வலியோட வெடிப்பாக தான் இருக்கும். பல தடவை மன்னிச்சிருப்பீங்க, பல தடவை அமைதியாக இருந்திருப்பீங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்குள்ளே தாங்கிக்க முடியாத போது தான் அந்த கோவமே வெளியே வருது. அப்போ தான் உலகம் சொல்லும், இவன் ரொம்ப கடுமை. ஆனால் உண்மை என்னன்னா, நீங்கள் ரொம்ப காலம் பொறுத்தவங்களாக இருப்பீங்க. விருச்சிக ராசி, அதாவது இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசிக்காரங்க தனிமையை தேட ஆரம்பிப்பீங்க. முன்னாடி அது பயமாக இருந்துச்சு, இப்போ அது பாதுகாப்பாக தோணும். யாருமே இல்லாத இடத்துல நீங்கள் நடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. வலிமையாக நடிக்க வேண்டாம், அமைதியாக இருக்கலாம். ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்க்கும் பொழுது கேதுவும் ரணி அதாவது சனியும் சேர்ந்து உங்களை உள்ளார்ந்த சுத்திகரிப்பு கொண்டு போகிறது தான் இந்த காலமாக இருக்குது. அதனால் நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு, எதுவுமே உங்களுடைய தவறு இல்லை, ஆழமாக நேசிக்கிறது உங்களுடைய பலவீனமும் கிடையாது. உங்களுடைய ஆழம்தான் உங்களை வேறு மாதிரி ஆக்குது. ஆனால் இனிமேல் அந்த ஆழத்தில் யாரையுமே நீங்கள் மூழ்க விட மாட்டீங்க. அதுவும் உங்களை கூடவே.
அதனால் இனி எப்பயுமே உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் வாழ்த்திக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம Amman Rasipalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி.